ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதலில் என்ன நடக்கலாங்கிறது பார்க்கலாம். ஜோசியர் சொன்னதுனால ஆகாஷ் வந்து டென்ஷன் ஆகிடுவாங்க. இந்த கல்யாணம் வந்து கண்டிப்பாக நடக்கும், நீங்கள் வெளியில் போங்கன்னு சொல்லிடுவாங்க. ஜோசியரும் வெளியில் போயிடுவாங்க. சுந்தரி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க. ஆகாஷ் உடனே அனு கிட்ட போயிட்டு இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும் அனு, ப்ளீஸ் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அனுவோட அப்பாவும் வந்து ஒத்துக்க மாட்டாங்க, கிளம்பிடுவாங்க. எல்லாம் இந்த ஜாதகனால தானே வந்துட்டு கல்யாணம் நிற்க போகுது, இந்த ஜாதக நோட்டே இருக்கக்கூடாது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் அந்த ஜாதக நோட்டை வந்து எரிச்சு விட்டுருவாங்க. சுந்தரி போயிட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு அணைச்சிருவாங்க. ஆகாஷ் தலையிலையும் தண்ணி ஊற்றிட்டு நீ வந்து இனி அணுவை மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க சுந்தரி. உடனே எல்லாத்துக்கும் வந்து ஷாக் ஆகும். ஆகாஷ் இருந்துக்கிட்டு என்னால் அணுவை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சுந்தரி இருந்துக்கிட்டு உன்னோட உயிர் தான் எனக்கு வந்து முக்கியம், அதனால நீ அணுவை மறந்துரு அப்படின்னு சொல்ல ஆகாஷ் இருந்துக்கிட்டு அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷும் அணுவும் கோயிலில் நின்று பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஆகாஷ் வந்து இந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு உனக்கு ஓகே தானே அனு அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் கெஞ்சி கெஞ்சி கேட்பாங்க. ஆனால் அனு இருந்துக்கிட்டு எனக்கு இந்த கல்யாணம்லாம் முக்கியம் இல்லை, நீ உயிரோட இருந்தால் போதும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்ல ஆகாஷ் வந்து கையில் கட்டியிருந்த அந்த மஞ்சள் கயிறை கழட்டி அணுவோட கழுத்தில் கட்டிடுறாங்க. எல்லாரும் வந்து ஷாக்காய் நின்று பார்ப்பாங்க. அனு வந்து அழுவாங்க. நான் எங்கள் அப்பாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அழுதுகிட்டே இருப்பாங்க. சுந்தரிக்கும் முரளிக்கும் இது தெரிஞ்ச உடனே கண்டிப்பாக ஷாக் ஆயிடுவாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு கல்யாணமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பிளான் போட்டாங்க. ஆனால் அதையும் மீறி ஆகாஷ் அனு கல்யாணம் நடந்துருச்சு. அடுத்தடுத்து வந்து சுந்தரியும் முரளியும் வேற வேற பிளான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. Thanks for வாட்சிங்.